இலங்கை வரும் இத்தாலியின் உயர்மட்ட அதிகாரி! இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை நாட்டிற்கு வரவுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அவர் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருந்து பல உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இவ்விஜயமானது சுமார் ஒரு தசாப்தத்தில் இத்தாலியில் இருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயமாக இது கருதப்படுகின்றது. தமது விஜயத்தின் போது பிரதி அமைச்சர் திரிபோடி இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் தொடக்க அமர்வில் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணைந்து தலைமை தாங்க உள்ளார். இவ்விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகள் 1952இல் நிறுவப்பட்டது. பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி பிரதமர் வைத்தியர் ஹரிணி அமரசூரியவை சந்திப்பதுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் கலந்துரையாட உள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.